மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாத வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் ஒவ்வொரு தமிழ் மாதத்தினுடைய பலாபலங்களை எல்லாம் நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த மாதம் மார்கழி மாதம், காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்றுதான் கருத்து. அந்த வகையில பார்க்கும்போது காலம்ங்க, நேரங்க, ஒரு நல்ல காலம் அமைவதற்கும் ஒரு நல்ல நேரம் அமைவதற்கும் இரண்டு சிறப்பு. ஒன்று பார்த்தீங்கன்னா தொழிலில் வாழ்க்கையில் இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் அதில் இருந்த பிரச்சனைகள் குறைவதற்கும் இந்த காலம் நல்ல முறையில் அமையும். எல்லாருக்கும் நல்ல காலம் அமையும்னா அமையும். நல்ல தசாபுக்தியும் இறையருளும் குருவருளும் நிகழுமானால், நவ கிரகங்கள் நல்ல முறையில் அமையுமானால், நல்ல முறையில் இருக்குமானால் நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில மாதங்களை நான் மார்கழி என்று மாதம் சொன்ன ஒரு அற்புதமான காலகட்டம் 2024 இறுதி 2025 எதிர்நோக்குகின்ற ஒரு காலகட்டம் இந்த மார்கழி மாதம். ஆன்மீகம் சிறந்த ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். கடந்த கால கசப்புகள் மறையுமா, எதிர்காலத்தில் நிம்மதி கிடைக்குமானா என்று எங்குகின்ற விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக 4 அனுஷம் கேட்டை எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இந்த மார்கழி மாதம் சோழி பிரசனம் என்ன சொல்வது என்பதை பார்ப்போம். அதற்கும் Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. ஆதரவு தரணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அந்த வகையில பார்க்கும்போது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள்ல அந்த ராசி கட்டத்துல பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் இவ்வாறு இருக்கின்றன. அந்த நிலையை வைத்து தான் சோழி பிரசனம் சொல்கின்றேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது சூரியனை பொறுத்த வரைக்கும் தனுசுல இருக்கிறாங்க. களத்திரகாரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மகரம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்துல இருக்கின்றார், ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்துல, குருவை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல வக்ரகதியில இருக்காரு, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கடகராசியில வக்ரகதியில இருக்காங்க, கேதுவை பொறுத்த வரைக்கும் கன்னியிலையும் புதனை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்திலும் நிலை கொண்டுள்ளார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த மார்கழி மாதம், விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம் தருமான கண்டிப்பா தரக்கூடியதாக தான் இருக்கும். நல்ல சந்தர்ப்பங்கள் வந்தாலும் அந்த சந்தர்ப்பங்களை பெற முடியாத சூழ்நிலை, நல்ல சந்தர்ப்பங்கள் கை நழுவி போகிற ஒரு சூழ்நிலை, எடுத்த காரியத்தை தடையும் பிரச்சனை, நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்குமா என்று உடல் ரீதியா மன ரீதியா கடுமையான போராட்டங்களை சந்தித்து வந்த ஒரு வாழ்க்கையில நல்ல மாற்றம் தரக்கூடிய தொழிலில் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு மாதமாக தான் அமைகின்றது. காரணம் இரண்டு கிரகங்கள், ஒன்று குரு, இன்னொன்று செவ்வாய். இரண்டுமே பலம் வாய்ந்த கிரகங்கள் ஜோதிட சாஸ்திரத்துல. இரண்டுமே வக்ரகதி இருப்பதனால கொஞ்சம் கோபதாபங்களும் எரிச்சல்களும் வரத்தான் செய்யும். கொஞ்சம் நீங்க விட்டு கொடுப்பீர்களானால் கெட்டு போவதற்கான வாய்ப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் தொழிலில் முயற்சியும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு அமைத்து தருகின்றார். அதே நேரத்தில் நல்ல செய்திகள் வருவதற்கான, இதுவரை வாழ்க்கையில நிம்மதியில்லாத ஒரு தருணத்தை தான் கழித்து வந்தீர்கள். நல்ல செய்திகள் வருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலத்தில் அமையும். அதே நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயம், இதுவரை மனக்குழப்பங்கள், அந்த மனக்குழப்பம் தொழிலில் வாழ்க்கையில கடுமையான போராட்டங்களை மன ரீதியாக சந்தித்து வந்தவங்களுக்கு ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாக, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு மாதமாக, பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் விருச்சிக ராசிக்கு அமைகின்றது. எதிர்பாராத உதவி கிடைப்பதற்கும் ஒரு சந்தர்ப்பம் இந்த மாதம் மார்கழி மாதம் விருச்சிக ராசிக்கு அமைத்து தருகின்றது. குரு சுப நிகழ்ச்சிகளை நடத்தி தருகின்ற ஒரு காலகட்டமும் இதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரகதியில் இருந்தாலும் கூட சில நற்பலனை தரக்கூடிய சூழ்நிலையை விருச்சிக ராசிக்கு அவர் அமைத்து தருகின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் மனையில ஒரு நல்ல திருமண சுப நிகழ்வு நடப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் அமைத்து தருவார். திருமணத்தை பொறுத்தவரைக்கும் காதலோ அல்லது பெரியவர்கள் பார்த்து வைத்த திருமணமோ இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைகின்ற ஒரு சூழ்நிலையையும் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அமைத்து தருகிறார். பொறுமையும் நிதானமும் மிக மிக அவசியமான காலகட்டம். செவ்வாய் வக்ரகதி அடைந்திருப்பதனால அரசு துறையில வேலை செஞ்சாலும் சரி, பொதுத்துறையில வேலை செய்பவர்கள் பொறுமையும் நிதானமாக பேசுகின்ற பேச்சில கொஞ்சம் கவனமா இருந்துட்டாலே போதும். காரணம் என்னன்னா, பகைவர்கள் எல்லாம் இந்த இடத்துல வலு பெறுகின்ற பலமான ஆகிற ஒரு சூழ்நிலை இருப்பதனால நல்லது கெட்டது புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு மனக்குழப்பம் இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் நிதானமாக இருந்து விடுவீர்களானால் எந்த பிரச்சனையும் வருவதற்கான சூழ்நிலை இல்லை. கடந்த கால பிரச்சனைகள் குறைந்து மிகுந்த நற்பலனை பெறுகின்ற சூழ்நிலையும் இந்த காலகட்டம் தான். தொழில் வியாபாரத்தில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நேரம் இந்த மார்கழி மாதம். சில நல்ல மாற்றங்களை அடையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மார்கழி மாதம் விருச்சிக ராசிக்கு அமைப்பும். நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும், நீங்கள் எண்ணுகின்ற ஒவ்வொரு எண்ணமும், உங்களுடைய முயற்சிகள் வெற்றியும் அடைகின்ற சந்தர்ப்பம் இந்த மார்கழி மாதம். நின்ற வேலைகள் தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த மார்கழி மாதத்திலேயே அமைகின்றது. தொட்டது துலங்கும் என்று சொல்வேன். காரணம் புதன். புதனை பொறுத்த வரைக்கும் இதுவரை பாராமுகமாக விருச்சிக ராசி இருந்தாலும் கூட புதன் அற்புதமான ஒரு காலகட்டம். என்னை பொறுத்த வரைக்கும் தொட்டது துலங்குகின்ற ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம் விருச்சிக ராசிக்கு. தொழில வெற்றி நடைபெறுவதோடு பொருளாதார நிலை உயர்வதோடு புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கின்ற நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை கிரகங்கள் அமைக்கின்றன. நல்ல எந்த கிரகம் மட்டும்தாங்க, மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாகவே இருக்கின்றன. குரு பகவான் வக்ரமாக இருந்தாலும் பார்வை பதிவதனால நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரும். அதாவது குருவின் பார்வை ஒன்றே இந்த மாதம் முழுவதும் நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல மாற்றத்தையும் சுப செலவுகளையும் ஏற்படுகின்ற சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தரும். அதே நேரத்தில் கணவன் மனைவியினுடைய அந்யோன்யம் எந்த நிலையும் பாதிக்கப்படாது. அது காரணம் என்னன்னா, ஏன் பாதிக்கப்படாது? ரெண்டு கணவனுடைய உறவு நல்லா இருக்குன்னு சொல்லிருக்கலாமே, ஏன் பாதிக்கப்படாதுன்னு சொன்னா செவ்வாய் சின்ன சின்ன கோபங்களும் எரிச்சல்களும் கவனமாக கையாள வேண்டும். விட்டு கொடுப்பதன் மூலம் இந்த மாதம் நல்ல மாற்றங்களை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். புதிய வீடு வாங்குபவர்கள், மனை சம்பந்தமான பேசி முடிப்பவர்கள், மண் சம்பந்தமான தொழிலில் ஈடுபடுபவர்களெல்லாம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். செவ்வாய் வக்ரகதி இருப்பதால் என்னை பொறுத்தவரை இரண்டு கிரகங்கள்ல ஒரு கிரகம் வக்ரமாக இருந்தாலும் கூட உங்களை நல்ல வழிகாட்டுவதற்கும் நல்ல முயற்சிகளை வெற்றிக்கு துணையாக இருக்கக்கூடிய கிரகம் குரு. அதே நேரத்தில் தேவகுருவும் அசுரகுருவும் நற்பலன்களை தருவதற்கு தயங்காத மாதம், நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் விருச்சிக ராசிக்கு இந்த மார்கழி மாதம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.